அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N S E D school app வந்து நியூ அப்டேட் வெர்ஷன் வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட் வெர்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா காலை உணவு மற்றும் மதிய உணவு திட்டத்திற்கான அப்டேட் வந்து விட்டுருக்காங்க. அந்த அப்டேட் நம்ம பெறணும் அப்படின்னா நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் T N S E D school app வந்து நியூ அப்டேட் வந்து நம்ம பண்ண வேண்டும். அதற்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஒரு சர்ச் இருக்கும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு மேலே சர்ச் பார் வந்து ஓப்பன் ஆகும். அதில் T N S E D school app அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இது வரும். அதை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் கொடுத்துருப்பாங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா காலை உணவு மதிய உணவு திட்டத்திற்கான அப்டேட் வந்து விட்டதாக தகவல் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதனால் அப்டேட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். இப்போ எனக்கான அப்டேட் வந்து நடந்துகிட்ருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஓப்பன் வரும். அந்த ஓப்பன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணுங்கள். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு வந்து லாகின் பண்ணுறேன். இப்போ எனக்கு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில் எனக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்படி வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இன்ட்டு மார்க்கை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிங்க. நான் கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அதில் நமக்கு ஸ்கீமில் கொடுத்துருக்காங்க. அதனால் ஸ்கீம் அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்கீம் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இப்போ வந்து அதில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய வகுப்பு உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா வந்து நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்டும் அதோட செக்ஷனையும் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நலத்திட்டங்களை ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் நூல் மில்ஸ். இந்த ரெண்டு டீட்டெயில்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணணும். பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னே நமக்கு வந்து மாணவர் நேம் லிஸ்ட்டு ஷோ ஆகும். இதற்கு முன்னாடி வந்து நூல் மில்ஸில் ஏதாவது நீங்கள் அப்டேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் எஸ்ன்னு தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் நீங்கள் எஸ்ஸுங்கிற ஆப்ஷனை மறுபடியும் உங்களுக்கு காட்டும். அதை மறுபடியும் கிளிக் பண்ணி நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துடணும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம பேக் வந்துடலாம். பேக் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நூல் மில்ஸு நூல் மில்ஸ் வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது நம்ம அப்டேட் இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் திருப்பியோட சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேக் வந்துடலாம். அதே மாதிரி மற்ற வகுப்புகளுக்கு ஏதாவது விடுபட்டிருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணணும். பிரேக்ஃபாஸ்ட்லேருந்து எல்லா மறுபடியும் ஒரு டைம் வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அதே மாதிரி நூல் மில்ஸுக்கும் நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. நம்ம மறுபடியும் பேக் வந்துடலாம். புதிய மாணவர்கள், அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு கிளிக் பண்ணிட்டு அதில் செக்ஷனை கிளிக் பண்ணிங்க. அதை ஃபஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருங்க. அதில் அப்டேட் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நோங்கிற ஆப்ஷனை கொடுத்துருக்கும். சில அதில் எஸ்ஸுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்கும். இப்போ வந்து ஏதாவது மாற்றங்கள் இருப்பி நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாணவருக்கு எஸ்ஸுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. ஒரு வேளை அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நோன்னு கொடுத்துருங்க. ஒரு வேளை லாங் ஆப்ஷன் அப்படின்னா லாங் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இல்லை வந்து அதுக்கான இதே இல்லை அப்படின்னா நீங்கள் நாட் அப்ளிகபிள்ங்கிறத கொடுத்துடலாம். இந்த வழிமுறையை வந்து ஒவ்வொரு பள்ளியிலையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதற்கான அப்டேட் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.